வன்னியர் குல சத்திரத்தில் ஆலோசனை கூட்டம் நடக்குது இல்லையா? இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கணும்னா நீங்கள் 2ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு 6 மணி கூட அதுக்கு மேலே நீங்கள் போனால் வந்து கலந்துக்கலாம். முடிஞ்சவங்க, ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க, அவங்களால காலையில் வர முடியாது சாமி, லேட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2ஆம் தேதி சாயங்காலமாக கூட வந்துடுங்க. சரிங்களா? அதுக்கான எல்லா ஏற்பாடும் சீடர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அப்போ தான் நாம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை செய்யறதுக்கும், உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கிக்கிறதுக்கும், இதை எப்படியெல்லாம் பண்ணலான்றத ஆலோசனை கொடுத்துருக்கோம். இது ஒரு உபயோகமான ஒரு தளமாக அந்த நாளாக அது இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த நாளில் உங்கள் எல்லாரையும் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. அது மட்டும் இல்லை, ஐயாவுடைய கேலண்டரும் வர 3ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணுவாங்க. வரக்கூடிய எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து அந்த கேலண்டரெல்லாம் வாங்கிக்கிங்க. சரிங்களா? அதனால் புது வருஷத்து அன்னைக்கு ஒரு சிறப்பான தொடக்கமாக இந்த நாள் இருக்கும். ஐயாவே உங்கள் வீடு வாசல் தேடி வருவார். சரிங்களா? அதனால் இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏன்னா ஆசிரமத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பல பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க முடியாதனால அங்கே என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேருக்கு மன ஏக்கங்கள்லாம் இருக்குது. அந்த ஏக்கங்கள்லாம் தீரணும்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கு சொல்லணும். நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் நீங்கள் எங்களுக்கு சொல்லி அதை ஒரு நடைமுறையில் கொண்டு வரும்போது அந்த மனசில் யார் மனசுலும் சஞ்சலம் பண்ணுறதே இருக்காது. சரிங்களா? போன மாதம் நடந்தது இது ஏதோ கல்யாண மண்டபத்தில் நடந்த மாதிரியே தெரியல. ஐயாவோட ஆசீர்வாதத்தாலையும் சீடர்களுடைய அன்பாலையும் இது ரொம்ப சிறப்பாகவே நடந்தது. அது நம்முடைய ஆசிரமத்தில் நடந்தால் எப்படி இருக்குமோ அதே போல கூட்டமும் அதே போல ரொம்ப அழகாகவும் நடந்தது, ரொம்ப சிறப்பாகவும் நடந்தது. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் சீடர்களாகிய நீங்களும் பக்தர்களாகிய உங்களுக்கும் தான் அந்த எல்லா வித கிரெடிட்டும் போய் சேரும். சரிங்களா? இந்த மாதமும் அதை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் உங்கள் எல்லாருக்குமே உண்டு. சரிங்களா? அதை சிறப்பாக செய்யுங்க. ஐயாவுடைய அந்த ஞானத்தை, ஐயாவுடைய புகழை இந்த உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இவ்வளோ காலம் நாங்கள் ஆசிரமத்திலேருந்து பாடுபட்டோம். நாம இன்னைக்கு சத்தத்திலிருந்து பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நாம் எல்லாரும் ஒன்று சேரணும். ஒரே கருத்தும் ஒன்றா இருக்கணும், செயலும் ஒன்றா இருக்கணும், சிந்தனையும் ஒன்றா இருக்கணும். அந்த வெளிப்படுத்தக்கூடிய நாள் வர ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு மிக ஆவலோடு இருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. ஆத்ம வணக்கம்.